பிஸ்மில்லா கற்றுக்கொள்வோம் தஜிபித் பாடம் ஏழு பி சென்ற பாடத்தில் அரபு எழுத்துக்கள் இருபத்தி ஒன்பது எழுத்துக்களில் பதினைந்து எழுத்துக்களுக்கு ஃபதஹா கசரா வம்மா அதாவது ஜபரு சேரு பேசு இவைகள் வைக்கப்பட்டு எந்த முறையில் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சற்று விரிவாக பார்த்தோம் இன்று இன்றைய பாடத்தில் மீதமுள்ள பதினான்கு எழுத்துக்களுக்கு அதாவது ஜபரு பேசு வைக்கப்பட்ட நிலையில் எவ்வாறு உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம் பதி ஆறாவது எழுத்து ി തു പതിനേഴവത് എത്ത് വ பதின் எட்டாவது எழுத்து ஐன் அ பரின் ஒன்பதாவது எழுத்து ஐன் ஹ

இருபத்து ஒன்றாவது எழுத்து காஃப் ப பி கி கோ இருபத்து இரண்டாவது எழுத்து கேஃப் க கே கே கி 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 கு கு க எரெஃபத் தே மூன்றாவது எழுத்து லாம் ல ல ல லி லி இருபத்தி நான்காவது எழுத்து மீம் ம மீ மீ மு இருபத்து ஐந்தாவது எழுத்து நூன் இருபத்து ஆறாவது எழுத்து வாவ் வ

இருபத்தி எட்டாவது எழுத்து ஹம்சா இ இருபத்தி ஒன்பதாவது எழுத்து யா ஏ இத்துடன் இருபத்து ஒன்பது எழுத்துக்களுக்கு மொத்தமாக ஜபரு வைக்கப்பட்ட நிலையில் எவ்வாறு உச்சரிப்பது என்பதை பற்றி சற்று விரிவாக பார்த்தோம் என்றாலும் ஹம்சா ஹம்சா வரும் பொழுது லம்மா அதாவது ஜபரு இவைகள் வரும் பொழுது அலிப் அலிப் என்ற எழுத்துக்கு எவ்வாறு உச்சரித்தோமோ எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ அதே போல ஹம்சா என்ற எழுத்துக்கும் அதேபோல உச்சரிக்கப்படும் அலிஃபுக்கு ஃபத்தா கசரா வம்மா அதாவது பேசு வரும் பொழுது எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ அதே போல ஹம்சாவுக்கு வரும் பொழுது அதே நிலையில் அதே உச்சரிப்புடன் உச்சரிக்கப்பட வேண்டும் இன்ஷா அல்லா அடுத்த பாடத்தில் புதிய பாடத்துடன் மீண்டும் சந்திப்போம் அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து